ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். உங்க சொந்த வீடு கட்டும் கனவை நனவாக்க நம்ம மறைமலை நகர் நகராட்சிக்குட்பட்ட காட்டாங்குளத்தூர் சிவானந்த குருகுலம் பின்புறம் NH road, அதாவது தேசிய நெடுஞ்சாலை அருகே சுமார் 100 மீட்டர் இடைவெளியில் செம்ம சூப்பரான இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஸ்கூல், காலேஜ், மருத்துவமனை, பேருந்து வசதி, ரயில் நிலையம் மிக மிக அருகில் மற்றும் கடைகள், வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் வாங்க அனைத்து வசதிகளும் நிறைஞ்ச ஒரு அருமையான இடம் நம்ம மறைமலை நகர் நகராட்சிக்குட்பட்ட சிவானந்த குருகுலம் பின்புறம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இன்னைக்கே கால் பண்ணி புக் பண்ணுங்க. ஏன்னா இத்தனை வசதிகள் உள்ள இடத்தை பார்த்தா உடனே எல்லாருக்கும் வாங்க தோணும். இடத்தோட விலைவாசி அப்படி. ஒரு நைட்டுக்கு நைட் இடத்தோட விலை ஏறிக்கிட்டே இருக்கும். அதனால ஆரம்பத்திலேயே புக்கிங் செய்வது புத்திசாலித்தனம். இப்பவே போனை எடுங்க. 9786978528 மற்றும் 9445803212 மற்றும் 9443714522 என்ற எண்களுக்கு கால் பண்ணி உங்க சொந்த வீடு கட்டும் கனவை நனவாக்குங்க. கம்மியான விலைக்கு நமக்கு தேவையான வசதிகள் நிறைஞ்ச ஒரு அருமையான இடத்தை மிஸ் பண்ணாதீங்க. இன்னைக்கே புக் பண்ணுங்க. ஓகே.